பிளஸ் டூ படிச்சிட்டியா போய் சவுதிக்கு போ, கத்தாருக்கு போ, கல்ஃபுக்கு போ, கல்யாணம் முடிச்சுட்டு அடுத்த நாள் நீ போச்சு, ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி வருவான். திருப்பி வரும்போது மனைவிக்கு வேற ஒரு தவறு இருக்கும், அ- அவரு அவருக்கு அங்க ஒரு தொ- தொடர்பு இருக்கும்.
அஃபேர்.
குவைத்தெல்லாம் போயிட்டீங்கன்னா இல்ல மஷாலா அல்ல பாதுகாத்தவங்களை தவிர அவ்வளவு மோசமான கலாச்சாரம் இருக்கு. அங்க ஒரு மனைவி வச்சுக்கிறாங்க, இங்க ஒரு மனைவி வச்சுக்கிறாங்க, அது மனைவியாவே இருக்காது.
அப்படியா?
ஒரு வருஷம் கான்ட்ராக்ட்ல இருப்பாங்க, ரெண்டு வருஷம் கான்ட்ராக்ட்ல இருப்பாங்க. அதில் தவறான பழக்கங்கள், இந்த மாதிரி தவறான உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாம உபச்சாரங்கள், இப்படிதான் அதுக்கு வழி வழிவகுக்கும் வெளிநாட்டு பயணங்கள். ஒரு மனைவியை பிரிந்து குடு- குடும்பத்தை பிரிஞ்சு இப்படி ஒரு சமூகம் ஏன் இருக்கணும்?
கண்டிப்பா.
ஹலாலா ஹலாலா பொருளாதாரத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய மார்க்கத்தை வச்சுக்கிட்டு, பொருளாதாரத்துல எப்படி முன்னேறுங்கிற வழிகாட்டக்கூடிய மார்க்கத்தை வச்சுக்கிட்டு, வியாபாரம் செஞ்ச தலைவரை வச்சுக்கிட்டு, வியாபாரம் செஞ்ச ஹலீஃபாக்களை வச்சுக்கிட்டு, வியாபாரம் செஞ்ச சஹாபாக்களை வச்சுக்கிட்டு, நேர்மையா வியாபாரம் செஞ்சு தன்னையும் தன் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்தையும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய மக்களையும் தன்னாட்டையும் பொருளாதாரத்துல முன்னேற்ற வேண்டிய சமூகம் ஏன் இப்படி இருக்கணும்? இந்த ஆதங்கம் வரதானே செய்யும் எல்லாருக்கும். ஏன் முஸ்லிம்கள் கை கட்டி நிக்கணும்? ஏன் முஸ்லிம்களை வந்து இப்படி அவங்க பார்க்கணும்? இப்ப இந்த தொழில் பண்றாங்கன்னு பண்ற பண்றதுனால தானே.
ஆமா.
நேர்மையா இந்த நாட்டுக்கு கட்டுப்பட்டு, நாட்டு அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டு பத்து ரூபா வந்தாலும் சரி அதை ஹலால முறையில் டாக்ஸ் கட்டி போட்டு நம்ம வருமானத்தை பார்ப்போம்னு ஒரு முஸ்லீம் வாலிபன் கிளம்புனான்னா, அவ அதை அதை பின்பற்றி வந்தாங்கன்னா அது எவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் ஒரு சமூகத்துக்கு.